அம்மா, ரொம்ப நாளாக ஒரு பாட்டு பாடுறேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு அந்த பாட்டை பாடுறீங்களா?
ஏம்மா? ஆ, பாடுறேன், கேளு.
சரி.
நான் பாட்டு பாடுனா எதிர்பாட்டு நீங்கள் பாடுவீங்களா?
அதுக்கு என்ன, எங்கள் அப்பா இருக்கிறாரு வாழ்க்கை ஃபுல்லாக எதிர்பாட்டு பாடுறதுக்கு, ஒன்றும் கவலையே படாதீங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
நான் வளரும் தளத்துலதே, நான் வளரும் ஜதவிலே, என் மாதவன் தான் இருந்தான் மயிலே வருவான்னு தடமா தடம் பாப்பா, பின்னொரு நாள் தான் பாப்பா. என் மாதவன் கண்மூடி கண்மறையோ, என்னை ஏன்னு கேப்பாருல்லே, எதிர்பார்த்து நிற்பாருல்லே. நான் மயிலால் ஒரு வீக்கிந்தேன், மயிலால் ஒரு வீகிந்தேன், என்னுடைய கல்கண்ட பொன்மேனி காத்தாய் பறக்குதம்மா. இந்த இடமா தான் இருந்தான், இந்த இடமா தான் இருந்தான், நான் ஜீதைகளை கூட்டிக்கிட்டு, ஜீதைகளை கூட்டிக்கிட்டு இந்த இடரம் சென்றாலு, இந்த இடம்மா மாதாவே நீ வாரி அணைச்சிருவான், என் மக்களுக்கு வண்ணமுத்தம் தந்துருவான். எந்த இடமா போய் மறையோ, எனக்கு எல்லாம் குறைவும் அம்மா, அத்தனையும் தொச்சம் அம்மா.
சரி, இந்த பாட்டை எப்படி எதுக்காக பாடியிருக்கீங்க?
என் தாய் தகப்பன்லாம் எல்லாம் அதுக்காக பாடியிருக்கிறேன்.
ம்.
இன்னும் எல்லாம் மக்கள் நம்பினாலும் நம்பாட்டியோ, என்னுடைய அம்மா, எனக்கு அம்மான்னா அவ்வளோ பிடிக்கும்.
ம். ம்.
என் அம்மா இறந்த நாள்லேருந்து இன்றைக்கி 7 வருஷத்துக்கு மேலே வரப்போகுது.
ம்.
இன்னும் என் அம்மாவை நினச்சி என் கண்ணிலிருந்து ஒரு நாளைக்காவது ஒரு சொட்டு கண்ணீராவது வராது இருக்காது.
உங்கள் அம்மாவை நினச்சி இந்த பாட்டு பாடியிருக்கீங்க இன்னைக்கு.
ஆமாம், என் அம்மா என்னையும் என் மக்களையும் என் பொண்ணுகளையும் எல்லாத்தையும் நல்லபடியாக வளர்த்துனாங்க, நல்லா வச்சுருந்தாங்க.
ம். சரி, அவங்க இப்போ உங்கள் கூடயே தான் எப்போவும் இருப்பாங்க, நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க?
இருந்தாலும் மறக்க முடியலையே, என்ன பண்ணுறது?
சரி விடுங்க, அவங்க ஆசீர்வாதம் எப்போவுமே நமக்கு இருக்கும்.
எல்லாருக்கும் சொல்கிறேன், அம்மாளுக்கு மிஞ்சினது உலகத்தில் எந்த தெய்வமும் இல்லை, யாருக்காக இருந்தாலும் அனைவருக்கும்.
Okay, super, thank you.
நன்றிம்மா.